ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு என்ன செய்யறேன்னா நல்லா கம்பி வத்தல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் பச்சரிசி 1 கிலோ எடுத்துக்கிட்டேங்க. அதே மாதிரி ரேஷன்ல போடுற குண்டு பொன்மணி அரிசி ரெண்டுத்தையும் எடுத்து இது 1 கிலோ இது 1 கிலோ நல்லா ஒரு 5 மணி நேரம் ஒரு 10-11 மணிக்கா காலையில நல்லா ஊற வச்சிட்டேங்க. சாயந்தரமா அதை எடுத்து நல்லா கழுவி நல்லா வெள்ளையா பளிச்சுன்னு கழுவி எடுத்துட்டு நல்லா கிரைண்டர்ல போட்டு இப்போ அரைச்சிட்டு இருக்கிறேன். ரேஷன்ல போடுற பச்சரிசி அது கூட நம்ம குண்டு அரிசி எடுத்துக்கணும். நீட் நீட் அரிசி எடுத்தா அந்த அளவுக்கு வத்தல் நல்லா இருக்காது நமக்கு. நல்லா குண்டு புழுங்கல் அரிசி பச்சரிசி அதை ஊற வச்சு நல்லா அரைச்சாச்சு. நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ள நல்ல ஒரு குண்டான்ல வெந்நீர் நல்லா வெந்நீர் கொதிக்க வச்சு நமக்கு கொஞ்சமா காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு சின்ன ஜீரகம், பெருங்காயம் நமக்கு நல்லா வாசனையா இருக்கும். இந்த கட்டி பெருங்காயம் தான் போடுறோம். அது கரைஞ்சிரும். நம்ம கூழ் காய்ச்சி இறக்கிறதுக்குள்ள அது கரைஞ்சிரும். நல்லா அந்த வெந்நீர் கொதிக்கணுங்க. நல்லா கொதிக்கிறதுக்கு கூடயே நான் என்ன பண்ணேன், கல் உப்பு மாவு பாருங்க நல்லா நைஸா அரைச்சிக்கணும். அப்பதான் அந்த வத்தல் நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து அப்படியே சாப்பிடும் போது நல்லா நல்லா சூப்பரா இருக்கும். அப்படியே தண்ணி மாதிரி கரையும் அந்த வத்தல். அதனால நல்லா நைஸா மாவை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஆமா, நல்லா வெந்நீர் கொதிச்சோன்னே இப்ப அந்த மாவை எடுத்து நம்ம அதுல ஊத்தி அப்படியே கிண்ட வேண்டியதுதான். கட்டி விழுவாம நல்லா கிண்டணுங்க. இதுல கிண்டுறது தான், மாவு கட்டி விழுவாம நல்லா கிண்டணும். எல்லாருமே கூழ் வத்தல் இது மாதிரி காய்ச்சுவாங்க. நான் எப்படி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப காட்டினேன். இதுல உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா ஒரு டிப்ஸ் இருந்தா நீங்க எடுத்துக்கலாம். நல்லா கட்டி விழுவாம நான் கிண்டி வச்சிட்டேன். எப்பயுமே வந்து இந்த கூழ் வத்தல்லாம் நைட்டே கிண்டி வச்சுட்டா காலையில ஏஞ்சி நமக்கு போடுறதுக்கு நல்லா ஈஸியா இருக்கும். மாவு நல்லா கொதிச்சு இது மாதிரி நல்லா கொதிச்சு வெந்து வரணுங்க. நம்ம மாவு வேகாமலாம் இறக்கிட்டோம்னா வத்தல் புழிஞ்சு அப்படியே விண்டு விண்டு போயிடும், வீரல் விட்டு போயிடும். நல்லா மாவு ஷைனிங்கா நல்லா பல பலன்னு வெந்து வரணும். மாவு ஊற்றி கிண்டிட்டு நல்லா கொஞ்சம் அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா கிண்டி விடணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 25 நிமிஷம் ஒரு அரை மணி நேரமாவது ஆகும். நான் 2 கிலோ அரிசிக்கு டைம் சொல்கிறேன். ஒரு அரை மணி நேரமாவது மாவு ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கையை தொட்டு இப்படி தண்ணி தொட்டு பார்த்தா கையில் ஒட்டக்கூடாது. என்னென்ன பண்ணலாம்னா, அந்த மாவு எடுத்து நம்ம தண்ணியில போட்டால் அந்த மாவு கரையவே கரையாது, அப்படியே மிதந்துட்டு இருக்கும். நல்லா வெந்து போன மாவு கரையவே கரையாது, அப்படியே மிதந்துட்டு இருக்கும். நான் இப்போ கிண்டியாச்சுங்க. கிண்டி எடுத்து வச்சிட்டேன். கரெக்டாக 9 மணிக்கெலாம் நல்லா வத்தலுக்கு மாவை கிண்டி எடுத்து வச்சிட்டேன். காலையில வத்த போடணும்னா வெயிலுக்கு முன்னாடியே போட்டுடணுங்க. அதனால கரெக்டாக ஏஞ்சிட்டேன். ஒரு 5:30க்கெல்லாம் ஏஞ்சிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு 6 மணிக்கெல்லாம் மாவுலாம் நல்லா கரண்டியில எடுத்து ஒரு வேற பாத்திரத்துல மாத்திட்டு வத்த புளி ஆரம்பிச்சாச்சு. அந்த வெயிலுக்கு முன்னாடி போட்டாதான் நமக்கும் நல்லா ஈஸியா இருக்கும். இப்ப பாருங்க, அந்த மாவை எடுக்கும் போதே நல்லா கேக்கு மாதிரி நல்லா இருக்கும். நல்லா எடுத்துட்டு நம்ம வீட்டுல இந்த ரேஷன் அந்த வேஷ்டி அந்த புடவெல்லாம் இருந்தா தண்ணியில நல்லா நனைச்சிட்டு நல்லா அலசிட்டு நனைச்சிட்டு அதுல நல்லா அப்படியே புழிஞ்சு விட்டுறலாங்க. நம்ம இஷ்டம்தான், நம்ம பாலித்தீன் பேப்பர் வச்சுக்கலாம், இல்லை முறுக்கச்சு வச்சு நல்லா புழிஞ்சு விட்டாச்சு. இதை நல்லா சும்மா காஞ்சிரும். இந்த சீசன்ல தான் அதை போடலாம். நல்லா வெயில் அடிக்கிறப்ப தான் இந்த வத்தல்லாம் போடலாம். நல்லா ஒரு நாள் ஃபுல்லும் நல்லா காஞ்சிருச்சு அந்த வத்தல்.
சாயந்தரமா என்ன பண்ணுனா அப்படியே பின்னாடி தண்ணியை நல்லா தெளிச்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே ஒரு பக்கம் இருந்து இழுத்து அப்படியே கம்பி மாதிரி நீட் நீட் நீட்டா வருங்க. நடுவில் நமக்கு பிச்சே போகாது. அப்படி ஃபர்ஸ்ட்ல பிடிச்சா அந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே வந்துடும். நல்லா காஞ்சிருச்சுங்க. மறுநாள் ஒரு 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் வத்தலை எடுத்து வறுத்து பார்க்கலாம். எப்படி கம்பி கம்பியா இருக்கு பாருங்க. நல்லா நீட் நீட்டா நம்ம எந்த நீட்டுக்கு போறோமோ அந்த கம்பி தான் இருக்கும். இது பொரிக்கிறதுக்கு நல்லா எண்ணெய் தான் நிறைய ஊற்றணும். சரி, நிறைய எண்ணெயை காய்ச்சிட்டா வேஸ்ட் ஆயிடும். அதனால நல்லா கொஞ்சம் திட்டமா எண்ணெயை ஊற்றி இந்த வத்தலை பொரிச்சு எடுத்தா சும்மா சூப்பரா நல்லா வெள்ளையா நல்லா மொறு மொறுன்னு ஜம்முன்னு இருக்குங்க. அப்படியே வத்தலை சாப்பிட்டாவே அப்படியே தண்ணி வாயில வச்சு சாப்பிட்டா தண்ணி மாதிரி கரையும். ஏன்னா நைஸா நம்ம மாவு அரைச்சிருக்கிறோம். அப்புறம் நல்லா வெள்ளையாவும் இருக்கும். கூட கொஞ்சம் பச்சரிசி கலந்துருக்கிறதுனால வெள்ளையாவும் இருக்கும். நல்லா பொரிச்சு பசங்களுக்கு குழந்தைங்களாம் கொடுக்கலாம். நல்லா சின்ன பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி சாம்பார் சாதம், ரச சாதம் தொட்டுக்க செய்ய முடியாதப்ப இந்த வத்தல் நமக்கு ரொம்ப யூஸா இருக்கும். நல்லா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நான் இப்படிதாங்க கம்பி வத்தல் போடுவேன். நைட்டே நல்லா காய்ச்சி வச்சுட்டு காலையில ஏஞ்சி நல்லா ஃப்ரீயா புழிஞ்சு விட்டுட்டு 2 நாள் காய வச்சு எடுத்தா சும்மா அருமையான ஒரு வருஷத்துக்கு தேவையான கம்பி வத்தல் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.